சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் படுத்திருந்த மக்களை போலீசார் அடித்து விரட்டியதால் நள்ளிரவில் பரபரப்பு ஏற்பட்டது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் வெளியூர்கள் செல்வதற்கும் மாநகர பேருந்துகளுக்காகவும் ஏராளமான பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இரவில் குறிப்பிட்ட நேரங்களில் வெளியூர் மற்றும் மாநகர பேருந்துகள் இயக்கப்படாததால் சில ஊர்களுக்கு செல்ல முடிவதில்லை. இதனால் பயணிகள் பேருந்து நிலையத்திலேயே காத்திருந்து படுத்து தூங்கும் நிலை உள்ளது. இதேபோல் வசிப்பிடம் இல்லாதவர்களும் அங்கு வந்து படுத்து உறங்கி வருகின்றனர். இதனை பயன்படுத்திக் கொண்டு சில சமூக விரோதிகள் அட்டூழியங்களில் ஈடுபடுவது வழக்கமாகி உள்ளது. இந்த நிலையில் நள்ளிரவில் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்குள் புகுந்த போலீசார் அங்கு படுத்து தூங்கியவர்களை வெளியேறுமாறு கூறி தாக்கியுள்ளனர். பலரையும் விரட்டி விரட்டி தாக்கியதால் அங்கு பதற்றம் நிலவியது. போலீசாரின் தாக்குதலால் அலறியடித்து நள்ளிரவில் எங்கு செல்வதென தெரியாமல் தலைதெறிக்க ஓடியுள்ளனர். சமூக விரோதிகளை விரட்டுவதாக போலீசார் செய்த அராஜக செயலால் பயணிகளும் பயந்து ஓடி பேருந்து நிலையத்தை விட்டு வெளியேறினர்.
நாங்கள் எப்போதும் போல் நடக்கிற மாதிரி எதனா சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கம்முன்னு நின்று இருந்தோம். அப்புறம் பார்த்தா உள்ளே இருந்து ஜனமெல்லாம் வெளியில் ஓடியாந்து ரோட்டில் வந்து உக்காந்து மறியல் பண்ணாங்க வந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தா போலீஸ்காரங்க அடிச்சு துரத்துறாங்க, திருவண்ணாமலையிலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புலம்பிக்கிட்டு ரோட்டில் உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்தோன்னே எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க சார்.
இதையடுத்து பேருந்து நிலையத்தில் திரண்ட பொதுமக்கள் போலீசாரை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பேருந்து நிலையத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது. அப்போது ஆதரவின்றி தங்கிய தங்களை பேருந்து நிலையத்தின் உள்ளே தங்கக்கூடாது என போலீசார் தாக்கி விரட்டுவதாக காவல்துறையினர் மீது பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டினர்.
பஸ் ஸ்டாண்டில் இல்லாத எங்கே போய் படுக்க முடியும்? யாருமே தட்டி கேட்க ஆள் இல்லை. எல்லாமே படுத்தாலும் போலீஸ்காரர் வெட்டி விட்றாங்க.
Rangapani mic down down கீழே இருக்கு.
watchman தேடி தேடி அடிக்கிறான். கோயம்பேட்டை நம்பி தான் சார் வந்துக்கிறோம். சித்தாள் வேலை, பெரிய ஆள் வேலை, புருஷன் இல்லாதவங்க, புருஷன் இருந்தவங்களும் எல்லாமே இந்த நம்பி தானே பிழைக்கிறாங்க. காலையில எங்கேயும் ஏஞ்சி ஓடுறாங்க, நைட்டெல்லாம் வந்து படுக்கிறாங்க. அவங்களுக்கு தங்க கூட இடம்லாம் எங்கே போய் படுப்பாங்க? ஏழை மக்கள்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? ஓட்டு கேட்க மட்டும் வராங்க. ஓட்டு போடு, அதை போட்டு, இதை போட்டு நாங்கள் பார்க்குறோன்னு. பஸ் ஸ்டாண்டு எத்தனை கிழமை ஆகுது? இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எடுக்காப்பிட்டா தான் ஆகுது. பஸ் யாரும் கிளம்ப பார்க்க போகணும். அதுக்கு 35 ரூபா வர, 35 ரூபா. ஒரு சாவு போக முடியல. மக்கள் எங்கே போய் படுப்பாங்க? செத்தாலும் கோயம்பேடு தான், உயிராக இருந்தாலும் கோயம்பேடு தான்.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் சமூக விரோதிகள் அதிகரித்து விட்டதாகவும் இதனாலேயே போலீசார் இப்படி நடந்து கொண்டுள்ளதாகவும் அங்கிருந்த சிலர் தெரிவிக்கின்றனர்.
பொதுவாக ஈக்ஷாலாம் நடக்கிறது என்னென்னா, உள்ளே படுத்துருக்கவங்க நிறையா அந்த செல்ஃபோனு இதெல்லாம் அந்த அடிச்சின்னு வெளியே ஓடியாராங்க. நாங்களே நிறையா மடக்கி பிடிச்சி கொடுத்துருக்கோம். இதை கேடிஎன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் உள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் 100க்கு 50% மேலே அது ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வந்து படுத்துன்னு இருக்குது, பப்ளிக்கில் டிஸ்டர்ப் பண்ணுறது இதெல்லாம் நிறையா நடக்குது. அது நான் கண்டிப்பாக நல்லா எல்லாருக்கும் தெரியும், எங்கள் உள்ள டிரைவருங்க எல்லாருக்கும்.